கணினியை அடுத்து ஆண்ட்ராய்டு போனை தாக்கும் wannacry virus. Google play ஸ்டோரில் பல பல வண்ண விளம்பரங்களுடன் வந்துள்ள இந்த ஜூடி மால்வேர் வைரஸ் விளம்பரங்களை தொட்டவுடன் உங்கள் போனை செயல் இழக்க செய்துவிடும். கொரியாவைச் சேர்ந்த நிறுவனம் இந்த ஜூடி மால்வேர் வைரஸ் மூலம் நாற்பத்தி ஒரு போலியான வைரஸ்களை தயாரித்து கூகுள் பிளே ஸ்டோரில் பரப்பிவிட்டுள்ளது. இது ஒன்றும் புதிய வைரஸ் அல்ல. முதலில் இருந்தே கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்துள்ளது. தற்போது அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் ஆனது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் மக்களால் டவுன்லோட் செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பயனர் பிளே ஸ்டோர் மூலம் பயன்பாட்டை பதிவிறக்கம் செய்தால் மறுபுறம் இந்த தொற்று ஏற்படுகிறது. ஒரு போனை தொற்றிய பிறகு அதன் படைப்பாளர்களால் நிர்வகிக்கப்படும் கட்டுப்பாட்டு மற்றும் கட்டளை மையத்திற்கு குறிப்பிட்ட பயன்பாட்டை இணைக்கிறது. நமது தகவல்களை ஹேக் செய்து பணம் சம்பாதிக்கும் நோக்கில் உருவான இதனை எவ்வாறு சரி செய்வது என கணினி ஆய்வாளர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.